ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. அஜித் குமாருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தை மகிழ் திருமேனி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் லைகா ப்ரொடக்ஷன் இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் வரக்கூடிய தனியன்ற பாடல் இப்போ வீடியோ சாங்காக ரிலீஸ் ஆயிருக்கு சோஷியல் மீடியாவில். அது வந்து இப்போ social media full and full ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. பார்வதி பியூட்டிஃபுல்லான ஒரு செம்ம கலர்ஃபுல்லான ஜாக்கெட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஷைன் ஸ்கிரீனுடைய தயாரிப்பில் ராம் நாராயணனுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் லைலா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு லியோ ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது ரசிகர்கள் மத்தியில் நல்ல விதத்தில் கவர்ந்து அண்ட் இப்போ வந்து ட்ரெண்டிங்லேயும் இருக்குது. ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் ரியோ அவங்களுடைய நடிப்பில் ஸ்வினித் அவங்களுடைய டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா அவங்களை மியூசிக் கம்போஸ் பண்ணி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஸ்வீட் ஹார்ட். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தது. பிப்ரவரி ஃபோர்டீன்த் வரும்னு சொல்லிட்டு இப்போ வந்து படம் வந்து மார்ச் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. காயாதோல் இப்போ ரீசெண்டாக ஒரு வின்டர் ஜாக்கெட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சாந்தி டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் ஸ்ரீ கணேஷுடைய டைரக்ஷனில் சரத்குமார், சித்தார்த், தேவயானி இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் த்ரீ பிஹெச்கே. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய டைட்டில் டீசரை வந்து வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. ஜான்வி கபூர் அவங்களுடைய சிஸ்டர் குஷி கபூருடைய நெக்ஸ்ட் மூவி இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு அவங்களுக்கு விஷ் பண்ணுற விதத்தில் அவங்க ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
ஸ்கந்தா சினிமாஸ் மற்றும் கிங்ஸ்மேன் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கெட் செட் பேபி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் உன்னி முகுந்தன், நிகிலா விமல் இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சாம்சியஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து மனமே ஆலோலாம்ன்ற பாடல் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஒன் மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. ரகுல் பிரீத் சிங் பியூட்டிஃபுல்லான பாடிகான் ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ வாங்க பார்க்கலாம். டாப் கன்ஸ் என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் புகழுடைய நடிப்பில் விஜய் கிரண் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி இருக்கக்கூடிய சிங்கிள் ஆல்பம் வந்து பார்த்தீங்கன்னா கானா பீனான்ற பாடல். அண்ட் அது வந்து பிப்ரவரி நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ அண்ட் வீடியோ கிளிம்ஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆர்கன்சா சாரியில் எடுத்துட்டு ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு. KOMALAHARI PICTURES தயாரிப்பில் JOSHUA SETHURRAMAN டைரக்ஷனில் LIJI MOL நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜென்டில் உமன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு GOVIND VASANTHA அவர்கள் இசையமைக்கிறாங்க. படம் வந்து மார்ச் செவன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் உமன்ஸ் டேவை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது தெரியுது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படமாக இருக்க போகுது. அண்ட் இதில் லிஜிமோலுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கு. அதிதி ராவ் டெனிம் ஜம்ப் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ். அண்ட் இப்போ ரீசெண்டாக அவங்களோட நெக்ஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்ட்கான ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங்கான ஒரு பஃப் ஸ்லீவ் ஒயிட் ஷர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
Red Giant மூவிஸ்னுடைய தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதியுடைய டைரக்ஷனில் காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது பொங்கலை முன்னிட்டு. அண்ட் இந்த திரைப்படத்தில் நித்யா மேனன், ரவிமோகன் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில். படம் வந்து ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வாங்கினது மட்டும் இல்லாமல் இப்போ திரைப்படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பிப்ரவரி லெவன்த் வந்து ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்ட் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜொனிதா காந்தி இப்போ ரீசெண்டாக சென்னையில் நடந்த ஒரு கான்சர்ட்டில் கலந்துக்கிட்ட ஃபோட்டோஸோட அவங்களோட இன்ஸ்டாகிராமில் பியூட்டிஃபுல்லான கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க, thank you சென்னைன்னு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இதோ வாங்க பார்க்கலாம். கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் நாக சைதன்யா, சாய் பல்லவியுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் தண்டல். அண்ட் இந்த திரைப்படத்தை சந்து முட்டேட்டி அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க டிஎஸ்பியோட இசையில். படம் வந்து ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரொமான்ஸ் மற்றும் பேட்ரியாட்டிசம் ரெண்டுத்தையும் கலந்து சொல்லக்கூடிய திரைப்படமாக அமைஞ்சிருக்குது. இது வந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று ஓடிட்டு இருக்கு தியேட்டரில் இப்போ. ஈஷா ரெபா ஹாஃப் ஷோல்டரில் க்ராப் டாப்போட டெனிம் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் குவிஞ்சிட்ருக்கு. டான் பிக்சர்ஸ் மற்றும் உண்டபாரனுடைய தயாரிப்பில் இட்லி கடை திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தில் நடித்து டைரக்ட் பண்ணுறாரு தனுஷ் அவர்கள். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஓவர்சீஸ்னுடைய ரைட்ஸை வந்து பாஸ் ஃபிலிம்ஸ், அதாவது பிஹெச்எஃப் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். ரவீனா ரவி இப்போ அவங்க கேஷுவலாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.